உலகீர் முந்தை மல இருட்டொழிய. முந்தை மலம் நம்முடைய பாரம்பரியம், நம்முடைய தாத்தா, நம்முடைய பாட்டை, நம்முடைய பாட்டி, அத்தனை பேருடைய அறிவில் இருக்கிற அத்தனை கூறும் நமக்கு வந்திருக்கு. உங்களுக்கும் இருக்குது, எனக்கும் இருக்குது. அதுதான் குரோமோசோம்னு சொல்லுவாங்க, டிஎன்ஏன்னு இன்றைக்கி விஞ்ஞானம், ஆர்என்ஏன்னு சொல்கிறாங்க. தலைமுறை தலைமுறையாக நமக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்குது, பழைய குணங்களெல்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. அதோட அந்த வினைகள் பிறவிதோறும் தொடர்கின்ற செயல்களெல்லாம் இந்த பிறவிலையும் தொடரும், தொடராதுன்னு சொல்ல முடியாது. நேற்று செய்த வேலையை மெய் பாக்கி வச்சிருந்தா இன்றைக்கி காலையில் எழுந்தது அந்த வேலையை தான் பார்ப்போம், இல்லை அடுத்த நாளாவது அந்த வேலையை பார்ப்போம். அதுதான் நம்முடைய வேலை. அதனால் பிறவிகள் தோறும் இந்த உடம்பு துடிச்சு எடுத்துகிட்டு தான் வந்திருக்கு இந்த பிறவி பயன். அதனால் அதான் எழுதுறாரு, முந்தை மலை இருட்டொழிய. அந்த முந்தை மலை இருக்க அது நம்ம இருட்டில் தான் கொண்டு போய் தள்ளும், புத்தியை தள்ளும், பார்வையை தள்ளும், கேட்குறத தள்ளும். நல்ல வார்த்தையே காதில் விழாது. வடலூருக்கு போய் வருவோம் அப்படின்னா, ஆமாம் போ, அங்கே போய் என்ன பார்க்குறது? சீயன்பாளையத்துக்கு போயிருக்கலாம் கருநாள் அன்னைக்கு, என்ன கூட்டமாக அது, அப்படி போய் பார்க்கலாம். அது ம அதான் முந்தை மலம், இந்த கூட்டம். இப்படியெல்லாம் நம்ம கூடுகின்ற இடத்துலெல்லாம் நாம் இருக்கணும்னு சந்தோஷப்படுறோம். இந்த ஐந்து புலன்களும் கூடுகின்ற இடத்துல கிடைக்கிற சந்தோஷத்துக்கு நிகரான சந்தோஷம் உண்டா? இல்லையே. இது ஞானிகள் அனுபவம். அதனால்தான் முந்தைய மலை இருட்டொழிய முந்துமினோ எழுதுறார் அழகா. முன்னுமினோ, நீங்கள் முன்னுக்கு வாங்க, ஒரே வழி நான் சொல்லுவதை கேளுங்க. கரணை முடுக்கொழித்து, கரணை முடுக்கொழித்து, நம்முடைய மனம் நடுங்கும். மரணம்னு சொன்னாலே நடுங்கும். முடுக்கொழித்து கை காலில் என்ன ஆகும், துடிக்கும். உயிர் போகும் தருணம் தலையெல்லாம் ஆடும், தலை வெட்டும், கண்கள் மேலே கொண்டு போய் சொருகும், கை கால் இழுக்கும். இந்த உயிர் உடலில் பிரிகிற ஒரு தத்துவத்தை பார்க்கும்போது அவ்வளோ சங்கடமாக இருக்கும். எழுதுவான் பத்திரிக்காரர், எழுதுவார், துடி துடித்து இறந்தாருன்னுவான். தூக்கு தண்டனை கைதியெல்லாம் பார்க்கறதுக்கு அனுமதி இல்லைல்ல. அடுத்த நிமிஷம் உள்ளே போயிடும், அந்த கிணறு மூடிடுவாங்க. உள்ளே அவன் எப்படி துடிக்கிறாருன்னு யாருக்கு தெரியும்? அதை பார்க்கக்கூடாதுன்றதுக்காக. எவ்வளோ பெரிய விஷயம். ஒரு உயிரை ஒரு உயிரை உருவாக்க முடியுமா? ஒரு உயிரை அழிக்க நமக்கு என்ன தகுதி இருக்குது? எந்த உயிரையும் அழிக்கக்கூடாது. கடவுள் வழிபாடு செய்கின்ற ஜீவகாருண்ய உலகத்தில் இருக்கிற சித்தர் பெருமக்கள் அதெல்லாம் ஏற்றுக்கொள்வதில்லை. வள்ளல் பெருமான் ஏற்றுக்கொள்வதே கிடையாது. புருவ மத்தியில் தியானம் வச்சிங்கன்னா இந்த முந்தை மலை இருட்டெல்லாம் ஒழியின்னு அருணகிரி சொல்கிறாரு, பட்டினத்தாரும் சொல்கிறாரு, அழகாக சொல்கிறார். பட்டினத்தாரும் இந்த சிற்றம்பலத்தில் போய் நின்னீங்கன்னா அழகாக முந்தை மலை இருட்டு பூரா ஒழிஞ்சு போயிடும் அப்படின்னு எழுதுறாரு. திருமந்திர திருமூலர் சொல்கிறாரு, முன்னை வினையின் முடிச்சை அவிழ்க்கலாம், பின்னை வினையின் முடிச்சை பிசையலாம், நீங்கள் உங்கள் தலைக்குள்ள சிந்தையை வச்சுக்கிட்டு உட்காந்துருந்தீங்கன்னா அவர் எழுதுறாரு. வள்ளல் பெருமானும் அதையே எழுதுறாரு.